Hi guys, welcome back to channel. இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து தக்காளி செடி வந்து வச்சுருந்தோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தோம். நீங்கள் என் சேனல் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கூட அப்புறம் ரெண்டு ரெண்டாக வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வளர்ந்துருச்சு கைஸ். நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இது எல்லாமே வந்து வளர்ந்துருச்சு. இப்போ இது பூ பூத்து காய் காய்க்கும் போது வெயிட் தாங்காமல் சாஞ்சிரும். அதனால் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு கம்பி நட்டுட்டு அது வழியாக ஒரு கயிறு போட்டுட்டு அதுக்கப்புறமா அது எல்லாத்தையுமே வந்து கட்ட போகிறோம் கைஸ். வாங்க இப்போ பண்ணலாம் அதை. கைஸ், நம்ம வந்து இந்த கம்பியை தான் கைஸ் கட்ட போகிறோம். ஐ மீன் நட நட போகிறோம். எங்கன்னா உங்களுக்கு நான் காமிச்சிருந்தேன் ஆல்ரெடி, அங்கே வந்து நட போகிறோம். அதை நட்டுட்டு அதில் வந்து கயிறை காட்ட போகிறோம். இந்த கயிறு தான் கைஸ், அந்த கயிறு. இந்த கயிறை வச்சு நம்ம இந்த எல்லாத்தையுமே வந்து கட்ட போகிறோம். வாங்க கைஸ் காட்டலாம். கைஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு கம்பியை வந்து நட போகிறோம். நம்ம வந்து ஒரு ஹேமர் யூஸ் பண்ணுறோம் இதை தட்டுறதுக்கு. சைடில் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுறோம். கைஸ், இப்போ நம்ம வந்து இதை நடு முடிச்சாச்சு. இது மாதிரி எல்லா கம்பியும் நடு முடிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். கைஸ், தேர்ட் ஒன் இப்போ வச்சாச்சு. அடுத்தது நம்ம போக போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆலோவேரா இருக்குது. இங்கே சைடில் பூச்செடிலாம் இருக்குது கைஸ். இது வந்து நம்ம வேர்க்கடலை செடி. இது என்ன கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சிட்டா கமெண்ட்ஸில் போடுங்க கைஸ். இது மாதிரி அடுத்தது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கைஸ். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கம்பியில் கயிறு கட்ட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் அந்த கயிறு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டு நம்ம வந்து அது வளர்ந்ததுக்குமா கட்டிடலாம் கைஸ். இப்போதைக்கு நம்ம வந்து இதை ஸ்ட்ரைட் பண்ணி வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வளர்ந்துருச்சு. நம்ம இதுக்கு இப்படி வச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ செகண்டு கம்பி நம்ம நாட் போடுறோம். இதை போட்டு முடிச்சு நான் காமிக்கிறேன்.
கைஸ், இப்போ நம்ம வந்து எல்லா கம்பியும் நட்டு கயிறும் கட்டியாச்சு கைஸ். நீங்கள் பார்க்கலாம், இந்த லாஸ்ட் வரைக்கும் கட்டியாச்சு கைஸ். இது வரைக்கும் கட்டியாச்சு. அங்கே நம்ம கட்டல, அது அப்புறமா கட்டலாம். நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த கயிறை கட்டினதுக்கான மெயின் விஷயம் என்னதுன்னா, உங்களுக்கு காட்டுறேன். இவ்வளோ ஹைட்டுக்கு வந்த தக்காளி செடியெல்லாம் வந்து இதோட வந்து சப்போர்ட்டுக்காக நம்ம கட்டி விட்டோம்னா இது சாயாது. வாங்க இப்போ இது கட்டலாம். இந்த மாதிரி எல்லா தக்காளி செடி வளர்த்துக்கு மாதிரி கைஸ் நம்ம ஃபுல்லாத்தையும் கட்டி முடிப்போம். இப்போதைக்கு இது ஒன்று நல்லா வந்துருச்சுன்னு இது காட்டுறோம் கைஸ். இது வந்து செகண்டு செடி. ஃபஸ்ட்டு செடி இங்கே இருக்குது நம்ம கட்டினது. செகண்ட் செடி இங்கே மட்டும். ஆனால் பூ பூத்து காய் காசுன்னா அவ்வளோதான் கைஸ், மொத்தம் அப்படியே பயமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம இவ்வளோ இது கட்டிடுவோம், அதனால பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதான் கைஸ், நம்ம ரெண்டுமே கட்டி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank for வாட்சிங், பை. மறக்காமல் நான் கேட்ட கேள்விக்கு கமெண்ட்ஸில் பதில் சொல்லுங்கள்.